ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த சென்னை உயர்நீதிமன்றத்தோட செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரப்போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுடைய கட் ஆஃப் மார்க் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வரும், எப்போ வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வரும், எப்போ வந்து ப்ராக்டிக்கல் வரும், ப்ராக்டிக்கலில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்பாங்க அப்படின்றத நிறைய வந்து சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும், யார் யாருக்கெல்லாம் முதல்ல வரும், யார் யாருக்கெல்லாம் அப்புறம் வரும், கட் ஆஃப் மார்க் வந்து ஆவரேஜாக வந்து எவ்வளோ இருக்கும், ப்ராக்டிக்கல் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தோட எக்ஸாம், அதாவது ஆஃபீஸர்ஸ், masalchi, வாட்ச்மேன், கார்டனர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. காப்பீஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மாதம் வந்து நம்ம எக்ஸாம் எழுதுனாங்க. நவம்பரில் எழுதுனவங்களுக்கு இன்னுமே வந்து ரிசல்ட்டு வராமலே வந்து இருக்கிறாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மே மாதம் வந்து கோடை விடுமுறை காலம் அப்படின்றதுனால நிறைய ஆஃபீஸில் நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து லீவ் போட்டிருப்பாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிலே ஆகுது. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் ரிசல்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் முதல்ல வரும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக office assistant யார், நீங்கள் மற்ற எல்லாத்தையுமே விடுங்க, office assistant selection result வந்து வரப்போகுது. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் காப்பீஸ் அட்டண்டருக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்துடும். அதற்கப்புறமா masalchi, கார்டனர், வாட்ச்மேன் இவங்க எல்லாருக்குமே இன்னும் டாக்குமெண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கான அந்த டேட்டே கொடுக்கல. ஆனால் office assistant, copy அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து டாக்குமெண்ட் மறுபடி ஏதாவது அப்லோட் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் அப்லோட் பண்ண சொல்லி வந்து டைம் கொடுத்துருந்தாங்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், காப்பி அசிஸ்டண்ட்டுக்கும். ஆனால் இந்த masalchi, வாட்ச்மேன், கார்டனர் இவங்க எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து நடக்கவே இல்லை. மேபி அது நடக்கலாம், இல்லை நடக்காமல் டைரெக்டாக வந்து அவங்க செலெக்ஷன் ரிசல்ட்டும் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 மாதம் ஆச்சு. எப்போ office assistant exam வச்சாங்களோ அதுக்கடுத்த மறுநாளே வந்து பார்த்திங்க அப்படின்னா masalchi, வாட்ச்மேன், கார்டனர் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரே நாள் அடுத்தடுத்த நாளில் தான் வந்து எக்ஸாம் வச்சாங்க. கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய ஜூன் எண்டுக்குள்ளேயே ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் காப்பியஸ் அட்டண்டருக்கும் கண்டிப்பாக ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து வந்துடும். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப காலம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ராக்டிக்கல் இருக்குது. ப்ராக்டிக்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வைவா வைஸ், அதாவது இன்டர்வியூ இருக்குது. இவங்க இதுக்கே வந்து டிலே பண்ணிகிட்டே போனாங்க அப்படின்னா ரொம்ப வந்து நெக்ஸ்ட் இயர் தான் போஸ்டிங் போடுற மாதிரி ஆகும். அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக கொண்டு போக மாட்டாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் காப்பீஸ் அட்டண்டருக்கும் கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள்ளேயே, ஜூன் எண்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்துடும் அப்படின்ற தகவல் வந்து கிடச்சிருக்கு. masalchi, வாட்ச்மேன், கார்டனர் இவங்க எல்லாத்த பொறுத்தளவுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒன்ஸ் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்துடுச்சு அப்படின்னாலே அதுலேருந்து ஒரு 10 நாள் இல்லை 15 நாளுக்குள்ளேயே July first week or second வீக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா masalchi, வாட்ச்மேன், கார்டனர் மீதி எல்லாருமே எக்ஸாம் எழுதுற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து வந்துடும். இந்த ரிசல்ட்டை பொறுத்தளவில் இதுதான் ஃபைனல் ரிசல்ட்டுன்றது கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே அடுத்து இன்னும் ஒரு 100 மார்க்குக்கு வந்து எக்ஸாம் எழுதியிருக்கு. ஸோ எக்ஸாமுன்னு கிடையாது, ப்ராக்டிக்கல் இருக்குது, ப்ளஸ் இன்டர்வியூ இருக்குது இன்னும் 100 மார்க்குக்கு. ஸோ இதில் வந்து ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகி நீங்கள் கம்மியான மார்க் நீங்கள் எடுத்திருந்தால் கூட கண்டிப்பாக வந்து கவலையப்படாதீங்க. ப்ராக்டிக்கல் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூவில் நம்ம மார்க் வந்து இதில் எடுத்ததுக்கு ஈக்குவலாக அதில் எடுத்துட்டோம்னாலே நம்ம கண்டிப்பாக செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது, ஹேண்டிகேப்பாக இருக்கிறேன், விடோவாக இருக்கிறேன், மார்க் வந்து கம்மியாக இருக்குது, ஆனால் நான் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வருவேனா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஹேண்டிகேப்பு, விடோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் பண்ணுவேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்புக்கெலாம் ரொம்ப வந்து ப்ராக்டிக்கல் வைக்க மாட்டாங்க. ரொம்ப அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதற்கான ப்ராக்டிக்கல் தான் வைப்பாங்க. அதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹையஸ்ட்டு மார்க்காக தான் வந்து இருக்கும் அவங்களுக்கு. ஸோ வந்து ஹேண்டிகேப்பாக இருந்தீங்க, நான் மார்க் வந்து 100 மார்க்குக்கு நான் ஒரு 70 மார்க் எடுத்திருக்கேன், இல்லை 60 மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து ஹேண்டிகேப்புக்கெல்லாம் வந்து வேலை கிடச்சிரும். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 120 130 எடுத்திருந்தாலே ஈஸியாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நீங்கள் என்ன வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அதற்கான ஜாப் வந்து கிடச்சிரும். ஆனால் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு நீங்கள் ஆஃபீஸில் மட்டும்தான் வந்து ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா வந்து ஜட்ஜோட வீட்லேயோ இல்லை masalchi அந்த மாதிரி வேலைகள் வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அந்த வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வீட்டு வேலைகள் மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஹேண்டிகேப்பாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை ஆஃபீஸில், அதாவது ஹைகோர்ட்டில் போடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஓவராலாக என்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட விடோ இல்லை வந்து ப்ரையாரிட்டி உள்ளவங்கெல்லாம் 150 to 170 மார்க்குக்குள்ளே எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து நமக்கு ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து கம்மியான மார்க் எடுத்திருக்கேன், நான் 80 மார்க் தான் எடுத்திருக்கேன், இல்லை 70 தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கலில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக நமக்கு ஜாப் வந்து கிடச்சிரும். ஸோ ப்ரையாரிட்டி இல்லாதவங்க கூட கண்டிப்பாக வந்து ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் காப்பீஸ் அட்டண்டருக்கும் டைம் வந்து முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து ப்ரையாரிட்டி சம்மந்தமாக நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த masalchi, வாட்ச்மேன், கார்டனர் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு டைம் வந்து இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலை, ஏதாவது ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட், PSTM, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் விடோ, இது மாதிரி ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வந்து நான் அப்ளிகேஷன் அப்போ அப்ளை பண்ணலை, அப்லோட் பண்ணலை அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்க என்னென்னா, நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரையாரிட்டி மூலமாக நீங்கள் ஈஸியாக உள்ளே போகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஓவரால் கட் ஆஃபை பொறுத்தவரையில் நீங்கள் நம்ம ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தோம் அப்படின்னா நீங்கள் 180 ப்ளஸ்ஸு இல்லை 185 ப்ளஸ் அந்த மாதிரி எடுத்திருந்தா தான் வந்து ஜாப் கிடைக்கும். அதாவது ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ ப்ளஸ் நம்மளோட ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 200 மார்க் வரும். அந்த 200 மார்க்குக்கு நம்ம 185க்கு மேலே எடுத்தால் தான் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்க பட்சத்தில் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே வந்து ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க, நீங்கள் விடோவாக இருக்கிறீங்க, இல்லை வந்து கணவனால் கைவிடப்பட, இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து ப்ரையாரிட்டி இருக்குது. ஹேண்டிகேப்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 130 மார்க்கு ஓவராலாக எடுத்திருந்தா கூட கண்டிப்பாக வந்து வேலை மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேண்டிகேப்பு விடோவாக இருந்தீங்க அப்படின்னா கிடச்சிரும். இல்லை உங்களோட 4-5 பேர் வந்து இருந்தாங்க உங்கள் கேட்டகரியில் அப்படின்னா தான் உங்களோட மார்க்கை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா கிடச்சிரும். நார்மல் ஜென்ரலாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அதிகமாக இருக்கணும். ப்ரையாரிட்டி இருக்குது. நான் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக 170க்கு மேலே 200 ஓவரால் 200க்கு நீங்கள் 170க்கு மேலே எடுத்திருந்தா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸு எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபைனலாக எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வந்து வரும் அப்படின்றதுமே வந்து வீடியோ போட்டிருக்கோம். கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் ரிசல்ட்டு வெளியிட்ட கொஞ்ச நாட்கள்லேயே கட் ஆஃப் மார்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து என்ன டிஸ்ட்ரிக், ஆனால் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் வந்து கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் உள்ள வீடியோஸை வந்து பாருங்கள். Thank you friends.